சூரியோடைய நடிப்புல விடுதலை, விடுதலை பார்ட் டூ எல்லாமே ஹிட்டு தான். அப்புறம் ரிலீஸ் ஆன அந்த மாமன் திரைப்படமும் பெரிய வெற்றி. அதுக்கு முன்னாடி கருடன் அப்படின்ற படமா இருந்தாலும் அந்த படமும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படமாக தான் பார்க்கப்படுது. ஆக்சுவலாக அதுலேருந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் இந்த மாமன் அப்படின்ற படத்துடைய நம்பிக்கையே அப்படின்னு கூட சொல்ல முடியும். இந்த படத்துக்கு சூரி தான் கதை எழுதியிருப்பாங்க. அண்ட் இந்த படத்துல சூரியோடைய கதாபாத்திரம் டெஃபினட்டாக எல்லாரையும் கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம மிஸ் பண்றோமே அப்படின்றதுனால தான் இந்த மாமன் திரைப்படம் இந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக ஒவ்வொரு தியேட்டருக்கா போறாரு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த படத்துடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்ட போய் அப்படியே டேரக்டாவே கேட்கிறாரு. அப்படி நெல்லையில ஒரு தியேட்டர்ல படத்துடைய ஸ்கிரீனிங் போய்கிட்டு இருக்கும்போது இடையில இவர் போய் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அப்பவும் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. இதுல நமக்கே தெரியாத மாதிரி ஒரு சீக்ரெட் விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா வில்லன் கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு சூரிக்குமே ஆசை இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆக்சுவலாக காமெடினா இருந்து அப்புறம் ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம், அப்புறம் ஹீரோ, இப்போ மேபி வில்லனா போறதுக்கும் சான்ஸ் இருக்கு. எல்லா ஹீரோஸோடைய பேட்டர்னும் இப்படி தானே இருக்கு, டிரான்ஸ்ஃபர்மேஷன் இப்படி தானே இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். அதில் புது இயக்குனர் பழைய இயக்குனர்லாம் பார்க்கறது இல்லைங்க. கதை நல்லா இருந்து வில்லன் கதாபாத்திரம் எனக்கு சூட் ஆகும், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதனால சீக்கிரமாகவே அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதுக்காகவே மேபி சொல்லியிருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் பேசினாலும் கேள்வி கேட்டால் அவர் பதில் சொல்ல தானே செய்வார், அதனால சொல்லியிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு மக்கள் சொல்ல தான் செய்கிறாங்க. மேபி இது ஒரு ஸ்பார்க்காக இருந்து அடுத்ததான் அவரே அப்படி ஒரு கதை எழுதுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஜென்டில் உமன் அப்படின்ற படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இதுல ஜோஷ்வாவுடைய இயக்கம் அப்படின்னு சொன்னதுமே ஒரு நல்ல டைரக்டர்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இப்போ விஜய் ஆண்டனியோடைய பிலிம் கார்பரேஷன் தயாரிப்பிலேயே விஜய் ஆண்டனியை கதாநாயகனா வச்சு லாயர் அப்படின்ற படத்தை எடுக்க போறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இதுலயும் அதிரடி லாயரா நடிக்கிறாரு விஜய் ஆண்டனி அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. நீதிமன்றத்துடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்ற மாதிரியான ஒரு திரைப்படமா இந்த படம் இருக்கும் அப்படின்னும், இந்த கதையை கேட்டதுமே விஜய் ஆண்டனிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னும், அதனாலதான் இந்த படம் டேக் ஆஃபே ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கூடவே நம்ம இந்தியா பாகிஸ்தான் திரைப்படத்துல விஜய் ஆண்டனி லாயரா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா அவர் லாயரா நடிக்கிற திரைப்படம் இதுதான். அது மேபி காமெடி படமா அப்படியே போயிருக்கும். ஆனா இதுல ரொம்ப சீரியஸான கதாபாத்திரம் and full and full full ஃபிளெஜ்டான ஒரு லாயராகவும் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இதை பத்தின விரைவு அப்டேட்லாம் நமக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கூடவே இந்த படத்துல யார் கதாநாயகியா நடிக்க போறாங்க, யார் யாரெல்லாம் டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ண போறாங்க, முக்கியமான கதாபாத்திரங்கள் யார் யார், இப்படி எல்லா விஷயங்களுமே அப்டேட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. கௌதம் வாசுதேவ் மேனனுடைய இயக்கத்துல எந்த படங்களுமே மலையாள இண்டஸ்ட்ரியில வராம இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா என்னதான் அவர் மலையாளம் பூர்வீகமா வச்சிருந்தாலும் இருபது வருஷமா தொடர்ச்சியா தமிழ் சினிமால மட்டுமே தான் நடிக்கிறது அண்ட் படம் எடுக்கிறது இப்படி போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி மம்முட்டி அவர்களை வச்சு Gautham Vasudev Menon Dominic and the ladies purse அப்படின்ற படத்தை இயக்கி அந்த படமும் வெளியே இருந்துச்சு. யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட்டா நடிச்சிருப்பாரு மம்முட்டி. ஸோ இந்த படத்துல கதைக்களம் எல்லாமே ஓகே, ரிலீஸ் ஆகி பெரிய வசூல் இல்லை அப்படின்னாலும் ஒரு நல்ல இயக்குனராகவும் ஒரு நல்ல கதை கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசினாங்க. ஆனா இந்த படம் எப்பயோ ரிலீஸ் ஆயிடுச்சு, இன்னுமே அமேசான் ஓடிடி உரிமம் வாங்கிட்டு தான் சொன்னாங்க, ரிலீஸ் ஆகாம இருக்கே ஏன் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டா, இன்னுமே அந்த விலையின் தீர்மானம் முடியவே இல்லைப்பா, விலையில ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கு, இன்னும் பணப்பட்டுவாடா முடியாதனால தான் இந்த படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இதனால கொஞ்சம் அப்செட் ஆயிருக்காங்க கௌதம் வாசுதேவ் மேனனுடைய ரசிகர்கள். ஏன்னா இந்த படம் நிறைய நாள் தியேட்டரில் ஓடல, யாராலையும் தியேட்டரில் போய் பார்க்க முடியல. சரி ஓடிடிக்கு வந்துச்சுன்னா அங்கே இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சா இன்னும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்களேன்னு கொஞ்சம் அப்செட்ல தான் இருக்காங்க. ஜெயிலர் அப்படின்ற படம் நெல்சனுடைய இயக்கத்தில் ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இதில் நடிச்சிருப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நீலாம்பரிலாம் நடிச்சிருக்காங்க. அதனாலேயே இந்த படத்தை பார்த்து ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருடைய காம்பினேஷன் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்ததுனாலேயே இந்த படத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அதே மாதிரி Yogi Babu and super star Rajinikanth இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த காமெடி சீக்வன்ஸும் சும்மா டார்க் காமெடி அங்கங்க வந்துட்டு போனாலும் அந்த படத்திலேயே இதுதான்ப்பா பார்த்தா சிரிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த படத்துல பெருசா ரசிக்க முடியல. செகண்ட் ஹாஃப் மேல யோகி பாபுவோடைய போர்ஷனே இருக்காது. ஆனா இந்த ஜெயிலர் டூல யோகி பாபுடைய போர்ஷன் வச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக வச்சிருக்கிறதா சொல்றாங்க. யோகி பாபுவும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் நடிச்சிருக்கிறதாவும் சொல்றாங்க. அண்ட் இதுல எப்படியெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த ஜெயிலர் ஒன்ல செகண்ட் ஹாஃப் இருக்கணும் அந்த மாதிரியே இதோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்கும். அதாவது ரெண்டு பேருடைய காம்பினேஷன் த்ரூ அவுட்டாக ட்ராவல் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அங்கே காம்பினேஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் யோகி பாபு டேக் ஓவர் பண்ணுவார், இன்னும் கொஞ்ச நேரம் விடிவி கணேஷ் டேக் ஓவர் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களா பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் த்ரூ அவுட்டாக இவங்களே டேக் ஓவர் பண்ணுற மாதிரியான பிளான்ல இருக்காங்களாம். அப்படிதான் இதோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் எழுதியிருக்கிறதாவும் சொல்றாங்க. ஸோ சீக்கிரமாகவே இந்த படத்துடைய ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் ரசிகர்கள் எந்த அளவுக்கு இதுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். dhanush உடைய வெற்றி படங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னும் படங்கள் வெற்றி அடைகிறதுக்கு வரிசையில நிற்குது. ஆனா எதிர்பாராத ஒரு பயோ எபிக்கா dhanush பண்ணுவார்னு யாருமே எதிர்பார்க்கலன்ற மாதிரி தான் ஓம் ராவத்துடைய இயக்கத்துல dhanush அவர்களுடைய நடிப்புல ஒரு திரைப்படம் உருவாக போகுது. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய கதையை அப்படியே பயோ எபிக்கா எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. Kalam the missile man of India அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு டைட்டிலும் வச்சாச்சு. ஸோ இந்த படத்துடைய ஷூட்டிங்கை சீக்கிரமாவே ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கலாம் ஐயா அவர்களுடைய வாழ்க்கையில நடந்துச்சோ, அவருடைய வாழ்க்கையில திருப்பு முனைகள்லாம் எதெல்லாம் இருந்துச்சோ எல்லாத்தையும் எடுத்து ஒண்ணு விடாம இந்த படத்துல வரிசையா அடுக்கியிருக்கிறதாவும் சொல்றாங்க. அந்த கதையே அப்படிதான் உருவாகியிருக்கான். ஸோ சீக்கிரமாவே இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நினைக்கும் போது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் தான் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.